தானே தானே அது
இல்ல இல்ல
இல்ல கிடையாது. தண்ணியை இப்படி அந்த மணலுக்குள்ள இறக்குறாங்க.
ஓஹோ,
ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு.
இல்ல இல்ல எத்தனை எத்தனை மொத்தம் மேனுவல் எவ்வளோ? ஐம்பத்தஞ்சுனா அளக்காங்க. எத்தனை மேனுவல் இருக்கு அடைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சைக்கிள் எவ்வளோ எவ்வளோ இருக்கு? அதே தான் மாத்திரம் ஐம்பத்தஞ்சு மேனுவல் மட்டும் கிளியர் பண்ணிருக்கோம். இதுவா? ஓஹோ, ம். இது இப்போ ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டாங்களா? இங்க வந்து
இப்படி இருந்து இப்படி தானே இங்கிட்டு வாங்க. உங்க ஒரு ஆளுக்கு மட்டும்
கீழே போகணுமா? எடுத்து பண்ணுவோம்ப்பா. ஆ வாங்க. ஆ
நம்ம நம்ம பெண்ணில் வந்து நாலு கோடி அஞ்சு கோடி செலவழிச்சு மூணு கோடி மூணு கோடி. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் எட்டு வருஷத்துல ஏதாவது ஒன்று சின்ன மரம்
அது அது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கிடச்சிருந்தா அது காலி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஸ்கூலில் படிக்கிற மற்ற பிள்ளைகளுக்கு தர்றேன்னு சொன்னால் பேடும் காலி பண்ணிட்டாங்க. இப்போ புத்தகமும் வாங்க முடியாது. இப்போ இது எப்படி வந்து குறையாம இருக்கும்? அந்த பெர்சன்டேஜ் வந்து நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் காலேஜ் போனவங்க நூற்றி நாற்பத்தேழு. இந்த வருஷம் கணக்கு எடுக்கிறப்ப இன்னும் அதை விட குறையா வரும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எந்த கவனமும் இல்லாமல் பள்ளிக்கல்வி அழித்தொழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு அந்த பெர்சன்டேஜ் வந்து இன்னும் குறையா இருக்கு. பொதுவாக ஐம்பது நாற்பத்தேழு பெர்சன்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ரொம்ப குறைவா இருக்குன்னு நான் வந்து குற்றம் சாட்டுறேன். முப்பது பெர்சன்ட் கீழே தான் இன்னைக்கு போறாங்க அவங்க மேலே படிக்க போறவங்க. ஒரு வரலாற்று சாதனை தமிழகத்துல திராவிட கட்சிகள் நிகழ்த்திய வரலாற்று சாதனை திரும்ப சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து அதை பின்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க இந்த விடிய அரசாங்கத்துல. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட பேச வந்தது ஒன்று, இந்த கௌசிக மகாநதி இது வந்து சீரமைக்கப்பட வேண்டும். அது வந்து மக்கள் இயக்கமாக நாங்கள் கொண்டு போகிறோம். இது வந்து அரசாங்கம் அதனுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். மத்திய அரசாங்கமும் இதை பார்த்துட்டு வாழாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு ஃபண்டு இருக்குது. அதை கேட்டு பெறக்கூடிய திராணி விடிய அரசுக்கு இல்லைன்னா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோரிக்கை வைக்கும். நேரம் வந்து நாங்கள் டெல்லியிலே போய் பார்த்தவங்கள இந்த திட்டத்துக்கு வந்து உயிர் கொடுக்க முயற்சி எடுப்போம். குறிப்பாக இந்த பம்பையாறு திட்டம் வந்து மிக மிக உன்னதமான திட்டம். நேஷனல் வாட்டர் மிஷன்ல அம்மா இருந்தப்பயே ரெண்டாயிரத்தி பதினாறுல இணைக்கப்பட்ட அந்த திட்டம் ஏன் வந்து அது தூங்கி கொண்டிருக்கிறது? எந்த முயற்சியும் விடிய அரசாங்கம் எடுக்கவில்லை. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பாக அதை எடுத்து செய்யணும்னு உங்க மூலமா கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.